ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 104வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே திருவரங்கத்தமுதனார் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிவிக்கிறார். கண்ணபிரான் இறைவன் அவனே என் கண்ணெதிரில் வந்து நின்றாலும் கூட நான் அந்த கண்ணனை காண மாட்டேன். எனக்கு அந்த கண்ணனை காட்டி கொடுத்த ஆச்சாரியன் ராமானுஜரைத்தான் சேவிப்பேன். அந்த ராமானுஜரை நோக்கித்தான் கைகூப்புவேன். இது ஒரு பெரிய கேள்வி. ஒரே நேரத்துல இறைவன் ஆச்சாரியன் ரெண்டு பேரும் வந்தா யாரை வணங்கணும்னா சந்தேகமே வேண்டாம், ஆச்சாரியனை தான் வணங்கணும். ஏன்னா இந்த ஆச்சாரியன் இல்லைன்னா அந்த தெய்வம் யாருங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் கண்டதே காட்சி, கொண்டதே கோலம், உண்டதே போகம் என்று வாழ்பவர்கள் உண்டு. இன்னைக்கு டிஃபன் சாப்பிட்டு டீ குடிச்சு டிவியில் IPL பார்த்தா வாழ்க்கை ஓவர். இப்படித்தான் பல பேர் வாழ்கிறார்கள். ஆனா அதுல கூட ஒரு சின்ன எண்ணம், ஒரு பக்தி, ஆஹா பெருமாள்னு ஒருத்தர் இருக்கார், இந்த புரிதல்லாம் இன்னைக்கு இந்த அளவாவது நமக்கு இருக்குன்னா அதுக்கு நிச்சயம் ஆச்சாரியனுடைய அனுகிரகம் தான் காரணம். இந்த ஆச்சாரியன் அனுகிரகம் பண்ணலைன்னா அந்த தெய்வத்தை யாருன்னே தெரியாது. அதனால இதில் சந்தேகமே வேண்டாம். கண்ணெதிரில் தெய்வம் ஆச்சாரியன் ரெண்டு பேரும் வந்தால் நிச்சயமாக நாம் ஆச்சாரியனைத்தான் நாம் வணங்க வேண்டும். அதை வலியுறுத்தும் பாசுரம் 104வது பாசுரம். கையில் கனி என்ன கண்ணனை காட்டி தரிலும் உந்தன் மெய்யில் பிறங்கிய சீர் அன்றி வேண்டிலன் யான் நிறைய தொய்யில் கிடக்கிலும் சோதி விண் சேரிலும் இவ்வருள் நீ செய்யில் தரிப்பன் இராமானுசா எம் செழும் கொண்டலே. கையில் கனி என்ன கண்ணனை காட்டித் தரிலும் உந்தன் மெய்யில் பிறங்கிய சீரன்றி வேண்டிலன் யான் நிறைய தொய்யில் கிடக்கிலும் சோதிவிண் சேரிலும் இவ்வருள் நீ செய்யில் தரிப்பன் இராமானுசா எம் செழும் கொண்டலே. ஒரு சில பாடங்கள்ல இதே பாசுரம் நிறைய தொய்யில் கிடக்கில் என் சோதிவிண் சேரில் என் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அஃப்கோர்ஸ் எப்படி இருந்தாலும் அர்த்தத்துல பெரிய மாறுதல் கிடையாது. பாசுரத்தின் பொருள் என்ன என்பதை காண்போம். கையில் கனி என்ன, ராமானுஜர் எல்லாத்தையும் தெளிவா காமிச்சுடுறார். சாமான்யமாக கண்ணுக்கு தெரியக்கூடிய உலகியல் விஷயங்கள் மட்டும் இல்லை, கண்ணுக்கு தெரியாத ஜீவாத்மா, நான் ஜீவாத்மா ஏதோ தியரிட்டிக்கலா நாம தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் அந்த ஆத்மாவை பற்றிய ஞானத்தை கூட தெளிவாக அப்படியே நேரே பார்த்து ஆத்மாவை உணர்ந்தால் எத்தகைய உணர்வு ஏற்படுமோ அந்த ஞானத்தை தெளிவா கொடுத்துடுறார் ராமானுசர். இதெல்லாம் மட்டும் இல்லை, பகவான் அவனை யாராலையும் காண முடியாது. ஒரு திருக்கோவில்ல அர்ச்சாவதாரம்னு வழிபடுகிறோம், அவன் வடிவம் எடுத்து வருகிறான், காட்சி தருகிறான், அதெல்லாம் அப்புறம். ஆனா உள்ளபடி பகவானை முழுமையாக காண்பது என்றால் அது அவ்வளவு எளிதில் எல்லோருக்கும் சாத்தியம் இல்லை. ஆனா ராமானுஜர் நினைத்தால் கையில் கனி என்ன, நம்ம உள்ளங்கையில ஒரு நெல்லிக்கனி கனி இருக்குன்னா, முன்னாடியே அந்த ஃப்ரேஸ் இடியம்னு சொன்னேன் இல்லையா, கையில் கனி என்ன, உள்ளங்கையில் உள்ள நெல்லிக்கனி போல, என்னன்னா போலன்னு அர்த்தம். கையில் கனி என்ன, உள்ளங்கையில உள்ள நெல்லிக்கனி போல ராமானுஜர் நினைச்சா கண்ணனை, அந்த சாட்சாத் கண்ணபிரானை, அது ஏன் கண்ணன்னு குறிப்பிடணும், நாராயணன்னு சொல்ல வேண்டித்தானேன்னா பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானம் பண்றார், கிருஷ்ணன்ட்ட தான் பெருமை எளிமை எல்லாத்தையும் ஒரு சேர காண முடிகிறது, அதனால குறிப்பிட்டு கண்ணனை சொல்றாராம். பெருமாளுடைய அட்ராக்டிவ் ஃபார்ம் யாருன்னா கிருஷ்ணன். அந்த கிருஷ்ணனே வந்தாலும் அவரை சேவிக்க மாட்டேன், ராமானுஜரை தான் சேவிப்பேங்கிறது தாத்பரியம். ஏன்னா ரொம்ப பக்தியே இல்லைன்னு சொல்பவர் கூட நம்ம குட்டி கிருஷ்ணனுடைய விளையாட்டு கிருஷ்ண லீலைன்னு சொன்னா அதை ஆனந்தமாக கேட்க வந்து விடுவார்கள் அல்லவா. ஆழ்வார் பாசுரங்கள்ல கூட பெருசா ஈடுபாடு இல்லாதவர்கள் periyazhwar thirumozhi சொல்றேன்னு சொன்னா உடனே கேட்பார்கள். ஏன்னா அதுல கிருஷ்ண லீலைகளின் வர்ணனை இருக்கு. அப்போ கண்ணன்கிறவன் தான் எல்லோரையும் ஈர்க்கக்கூடியவன். அதனால அந்த கண்ணனை குறிப்பிடுறார். கிருஷ்ணன் ஒரு பக்கம் விஸ்வரூபம் காட்டுவான், வாய்க்குள்ளேயே வையகத்தை காட்டுவான், மலையை தாங்கி பிடிப்பான், ஆஹா எவ்வளவு பெரியவன் பிரமிக்கவும் தோன்றும். அதே சமயம் நம்ம வீட்டு குழந்தை மாதிரி வந்து வெண்ணெய் திருடுவான், விளையாடுவான், கட்டி போட்டா கட்டுண்டு கிடப்பான், தூது போனா தூது போவான், தேரோட்டுனா தேரோட்டுவான், எல்லாமும் பண்றான். அப்ப அந்த கிருஷ்ணன் தான் எல்லோரையும் ஈர்க்கக்கூடியவன். கையில் கனி என்ன, உள்ளங்கை நெல்லிக்கனி போல கண்ணனை, அந்த எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய கண்ணனையே காட்டித்தறியிலும், காட்டித்தறியிலும்னா காட்டி தந்தால், இங்க பார் உனக்கு சாட்சாத்காரம் நான் அனுகிரகம் பண்றேன். ஏன்னா பெருமாளை தரிசிக்க என்ன வழின்னு பெரியோர்கள்ட்ட கேட்டார்களாம். பெரியோர்கள் ஒரே பதில் சொன்னார்கள், ஒரு ஆச்சாரியன் மனசு வச்சு இவனுக்கு பகவான் காட்சி தரணும்னு சொல்லிட்டா அவனுக்கு நிச்சயம் பகவான் வந்து காட்சி தந்துருவான், அதுல சந்தேகமே கிடையாது. அப்ப பகவானுடைய தரிசனத்தை பெறுவதற்கு என்ன வழின்னா ஆச்சாரியன் இந்த சிஷ்யனுக்கு பகவானுடைய தரிசனம் கிடைக்கணும்னு அனுகிரகம் பண்ணிட்டா போதும். அப்போ கையில் கனி என்ன கண்ணனை காட்டித்தறியிலும் அப்படியே ராமானுஜர் காமிச்சிருவாராம், இந்தாப்பா கிருஷ்ணன் சேவிச்சுக்கோன்னு கொடுத்துருவார். அந்த அளவுக்கு பகவான் ராமானுஜருக்கு கட்டுப்பட்டவன். ஆனா காட்டித்தறியிலும் ராமானுஜரே நீங்க அந்த கிருஷ்ணனையே கூட்டுன்னு வந்து இந்தா இவன் தான் கிருஷ்ணன், நன்னா தரிசிச்சுக்கோ, நான் சொல்றேன் உங்க ஆத்துல வந்து நான் லீலையெல்லாம் பண்ணி தர சொல்றேன், உங்கள் வீட்டிலும் வந்து கிருஷ்ணன் விளையாடுவான் சரியா அப்படின்னு காட்டித்தறியிலும் அப்படி கிருஷ்ணனையே கொடுத்தாலும் கூட எனக்கு வேண்டாம் தர். எனக்கு யார் தெரியுமா தெய்வம்? உந்தன் மெய்யில் பிறங்கிய சீரன்றி வேண்டிலன் யான். உங்கள் திருமேனியை தியானிக்கும் அந்த ஆனந்தத்துக்கு அது நிகராகுமா? எனக்கு தெய்வம்னா ராமானுசர். ஏன்னா அதுக்கு அழகான காரணம் பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்துல காட்டுறார். நேத்தி வரைக்கும் இந்த கிருஷ்ணன் எங்க போனான்னு கேட்டார். சரி, பகவான் கருணை நிறைந்தவன் தான், பெருமை உள்ளவன், எளிமை உள்ளவன், எல்லாம் உள்ளவன் தான். ஆனா இத்தனை நாள் பிறவி பிணியில கஷ்டப்பட்டு இருந்தேனே, இத்தனை நாளும் அந்த பகவான் எங்க போனா? இன்னைக்கு ராமானுஜர் வந்து தரிசனம் கொடுன்னு சொன்னப்புறம் தான் வரான்னா நீங்க சொல்லுங்க கிருஷ்ணன் கிரேட்டா ராமானுஜர் கிரேட்டான்னு. ஏன்னா பகவான் அப்கோர்ஸ் அவனுக்கு எத்தனையோ அனுகிரகம் நமக்கு பகவான் பண்ணியிருக்கா, அதுல குறையில்லை. ஆனா ராமானுஜர் பண்ண அனுகிரகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது பகவான் பண்ணதுங்கிறது ஒண்ணும் இல்லை. அவரா வந்து தரிசனம் தரலையே, இந்த ராமானுஜருக்காகத்தானே கொடுத்திருக்கார். அப்போ உண்மையாக நன்றி உள்ளவன் அந்த பகவான்கிட்ட ஈடுபடுவானா? அந்த பகவானின் தரிசனத்தையே பெற்றுக் கொடுத்த ராமானுஜர்கிட்ட ஈடுபடுவானா? அதனாலதான் கையில் கனி என்ன கண்ணனை காட்டி தரிலும். ராமானுஜரே நீங்க ஒரு கட்டாட்சம் பண்ணா போதும், கிருஷ்ணன் என்னை தேடி வருவான். ஆனா அப்படி பகவானே வந்தாலும் உந்தன் உங்களுடைய மெய்யில், மெய்னா திருமேனி, சரீரம்னு அர்த்தம். மெய்யில் உங்கள் திருமேனியில பிறங்கிய ஒளி வீசக்கூடிய சீர் மங்கள குணங்கள். ராமானுஜர் திருமேனியில அந்த தேஜஸ், சௌந்தரியம்ங்கிற அழகு, அவருடைய பொலிவு அதெல்லாம் காண்கிறோம் அல்லவா? உந்தன் மெய்யில் பிறங்கிய சீர் அன்றி, அன்றினா இது தவிரேன்னு அர்த்தம். உங்கள் திருமேனி அழகை தவிர இன்னொன்றை வேண்டிலன் யான், வேண்டிலன்னா விரும்ப மாட்டேன்னு அர்த்தம். யான் உங்களையே அடிபணிந்த நான், வேறொன்றுனா இது கிருஷ்ணனுடைய அழகு. அப்ப ஒரே பக்கம் குட்டி கிருஷ்ணன் லீலைகள் செய்ய தயார்னு சொல்லிட்டு வரான். இந்த பக்கம் ராமானுஜர் தம் திருமேனிக்கே உரித்தான அந்த சௌந்தரியம் தேஜஸோடு அந்த சன்னியாசிக்கே உரித்தான திருக்கோலத்தோடு எழுந்தருளி இருக்கார். ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பார்க்கிறேன். ஒப்பிட்டு பார்த்தால் உந்தன் உங்களுடைய மெய்யில் பிறங்கிய திருமேனியில் பிரகாசிக்கக்கூடிய சீர் மங்கள குணங்களை அன்றி விட்டுட்டு வேறொன்றை கிருஷ்ணானுபவத்தை வேண்டிலன் விரும்ப மாட்டேன் யான். பிறங்குதல்னா ஒளி வீசுதல்னு அர்த்தம். உந்தன் மெய்யில் பிறங்கிய சீரன்றி வேண்டிலன் யான், உங்கள் திருமேனியில் ஒளி வீசக்கூடிய குணங்களை தான் அனுபவிப்பேன். பகவத் குணம்ங்கிறதே எனக்கு வேண்டான்ட்டார். வடுக நம்பின்னு ராமானுஜருக்கு ஒரு சீடர் இருந்தார். அந்த வடுக நம்பியை ராமானுஜர் திருவரங்கம் பெரிய கோவிலுக்கு அழைத்து செல்வார். ராமானுஜர் பெரிய பெருமாள் ரங்கநாதனை சேவிப்பார். வடுக நம்பி ராமானுஜரை நோக்கி கைகூப்பின்னு இருப்பாராம். ராமானுஜர் சொல்லுவாராம்ப்பா, பெருமாள் அங்க இருக்கார், அங்க சேவிம்பார். வடுக நம்பி ஒரே பதில் சொல்லிடுவாராம், உங்க பெருமாளை நீங்க சேவிங்கோ, என் பெருமாளை நான் சேவிச்சுக்கிறேன். அப்போ ஒரே நேரத்துல அந்த பக்கம் பெரிய பெருமாள் இருக்கார், இங்க ராமானுஜர் இருக்கார்னா வடுக நம்பியின் கை ராமானுஜரை நோக்கித்தான் கூப்பும். உந்தன் மெய்யில் பிறங்கிய சீரன்றி வேண்டிலன் யான். இந்த ஒரு பாக்கியம் கிடைச்சா போதும். திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், நான் நரகத்திலேயே இருந்தாலும் சம்சாரத்திலேயே கஷ்டப்பட்டாலும் ராமானுஜரை எப்போதும் அனுபவிச்சுட்டு இருக்க பாக்கியம் கிடைச்சிருக்குன்னா அதுதான் எனக்கு முக்தி. ஆனா வைகுண்டமே போனாலும் ராமானுஜரை அனுபவிக்கிற பாக்கியம் கிடைக்காம போயிடுத்துன்னா அது எனக்கு நரகம்ங்கிறார். நிறைய தொய்யில் கிடக்கிலும் சோதிவிண் சேரிலும் இவ்வருள் நீ செய்யில் தரிப்பன். நிறைய தொய்யில் கிடக்கிலும், நிறையம்னா நரகம்னு அர்த்தம், தொய்யினா சேருன்னு அர்த்தம். நிறைய தொய்யில்னா நரகமாகிய சேற்றிலே கிடக்கிலும், நரகம்ங்கிற சேத்துல நான் கடந்தாலும் கூட, இங்க நரகம்னா என்னன்னா பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானம் பண்றார், சம்சாரம்ங்கிற உலகியல் வாழ்க்கையைத்தான் நரகம் என்று அமுதனார் குறிப்பிடுகிறார். ஏன்னா தனியா நரகம் இருக்கு, அங்க யமன் தண்டனை எல்லாம் கொடுப்பான், அதெல்லாம சாஸ்திரத்துல பாக்குறோம். ஆனா அவ்வளவு தூரம் ஏன் போனோம்? பெருமாளுடைய அனுபவம் கிடைக்காமல் அறியாமையில உழன்று திரிந்து நல்லதுன்னு நினைச்சு ஆனந்தம் நினைச்சு தப்பா இப்படி உலகியல் வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கோமே, இதுவே ஒரு விதமான நரகம் தான். அதனால தனியா அந்த நரகம் தேடுறது அப்புறம் நிறையத்து இந்த சம்சாரம் உலகியல் வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய தொய்யில் சேற்றிலே கிடக்கிலும், இந்த உலகியல் வாழ்க்கையில வாழ்ந்தாலும் கூட பரவாயில்ல, ஆனா ராமானுஜர் எப்போதும் பக்கத்துல இருப்பார், அவர் குணங்களை அனுபவிச்சுட்டே இருக்கலாம். ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ணலாம்னா நிறைய தொய்யில் கிடக்கிலும் சேத்துல கடந்துட்டு போறேனே, எனக்கு தேவை ராமானுஜர் அனுபவம், எங்க கிடைச்சா என்ன, இங்கேயே கிடக்க. ஆனால் சோதி விண் சேரிலும், சோதினா ஒளி வீசக்கூடிய சுத்த சத்துவமயமாக இருக்கக்கூடிய பகவானுடைய குணங்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய ஒளி வீசி பிரகாசமாக விளங்கக்கூடிய சோதி விண், விண்ண விண்ணுலகமாகிய வைகுண்டம், சோதி விண் சேரில், அந்த வைகுண்டமாகிய லோகத்துல போய் சேர்ந்தாலும், சேரிலும் அங்க போய் சேர்ந்தாலும் ராமானுஜருடைய குணானுபவம் கிடைக்காது. நீ பெருமாளை வேணா அனுபவிச்சுன்னு கைங்கரியம் பண்ணலான்னா ஹனுமான் என்ன சொன்னார்? வைகுண்டத்துல போய் வைகுண்டநாதனை சேவிக்கிறதுல எனக்கு நாட்டமே இல்லை, நான் இங்கேயே ராமநாமத்தை பாடிட்டு எங்க ராமாயணம் சொல்றாளோ அங்கெல்லாம் இருந்துடுறேன்னு சொல்லிட்டார் இல்லையா? அப்போ சோதி விண் சேரியிலும் வைகுண்டமே போனாலும் ராமானுஜருடைய அனுகிரகம் கிடைக்காது, ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ற பாக்கியம் கிடைக்காது, ராமானுஜர் திருமேனி அனுபவம் கிடைக்காதுன்னா அந்த வைகுண்டம் போய் நான் என்ன பண்ண போறேன்? அப்ப சம்சாரத்திலேயே கிடந்தாலும் ராமானுஜருடைய அனுகிரகம் கிடைக்கும், அனுபவம் கிடைக்கும்னா அது எனக்கு போதும். வைகுண்டமே போனாலும் அது கிடைக்காத வைகுந்தம்னா அப்படிப்பட்ட வைகுந்தமே வேண்டாம். இதைத்தான் கூரத்தாழ்வான் நமக்கு உணர்த்தி கொடுத்தார். கூரத்தாழ்வான் அந்த ஒரு சோழன் ஒருவனை சொல்வார்கள், அவன் பேரை சொல்ற வழக்கம் இல்லை. அவன் ஆட்சி காலத்துல கூரத்தாழ்வான் ஸ்ரீரங்கம் பெரிய கோவிலுக்குள்ள போறார். வாசல்ல ரெண்டு காவலாளி, ஒருத்தன் தடுக்கிறான். ஏய், எங்க ராஜாவோட உத்தரவு, ராமானுஜர் சிஷ்யர்கள் யாரும் கோவிலுக்குள்ள வரக்கூடாது. கூரத்தாழ்வானை பார்த்து சொல்றான், நீங்க ராமானுஜர் சிஷ்யர் தானே, வெளில போங்கன்னா. இன்னொரு காவலாளி சொன்னான் இந்த காவலாளிட்ட, ஏய் பரவாயில்ல அவரை விட்டுடுறா, பர்சனலா அவர் ரொம்ப நல்லவர் தான், அரசியல்ல சொல்றாங்க இல்லையா, அவர் எதிர்கட்சியா இருந்தாலும் அரசியலை கடந்து எங்களுக்குள் நட்பு, பர்சனலா கூரத்தாழ்வான் நல்லவர், உள்ள விட்டுட என்ன. கூரத்தாழ்வான் சொன்னாராம், அது பாருப்பா, ராமானுஜர் சிஷ்யன்கிறதுக்காக என்ன உள்ள விடுறதா இருந்தா விடு, அதை விட்டுட்டு கூரத்தாழ்வான் நல்லவன் என்று எனக்காக நீ விடுறதா இருந்தா விடவே வேண்டாம். ஏன்னா பெருமாளை போய் சேவிக்கும் போது ராமானுஜதாசன்னு சொல்லிட்டு சேவிப்பதுதான் சிறப்பே ஒழிய, ராமானுஜதாசன்கிற ஸ்தானத்தை தலைமுழுகிட்டு நான் நற்குணம் கொண்டவன்னு போய் சேவிக்கணும்னா அப்படிப்பட்ட பெருமாளே வேண்டாம், உள்ள போய் சொல்லிடு, ராமானுஜருக்காக கூரத்தாழ்வான் ரங்கநாதனை தியாகம் பண்ணிட்டான்னு சொல்லிடுன்ட்டு வந்துட்டார். அப்போ ராமானுஜதாசன்னு கிடைக்கிற இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சாதான் வைகுண்டம் இனிக்கும். ராமானுஜருடைய அனுபவம் கிடைச்சா சம்சாரமே கூட இனிக்க ஆரம்பிச்சிரும். ஆனா அந்த ராமானுஜ அனுபவம் கிடைக்கலன்னா வைகுந்தமா இருந்தாலும் கசக்கும். நிறைய தொய்யில் கிடக்கிலும் சோதிவிண் சேரிலும். அதனால இவ்வருள் நீ செய்யில் தரிப்பன். இவ்வருள் எந்த அருள்? உந்தன் மெய்யில் பிறங்கிய சீர். உங்கள் திருமேனியை தியானிக்கணும், அந்த குணங்களை அனுபவிக்கணும். திருமேனியில் பிரகாசிக்கக்கூடிய குணானுபவம் இவ்வருள், அதை அனுபவிக்கக்கூடிய அந்த அனுகிரகம். அதுக்கு ராமானுஜர் தான் அனுகிரகம் பண்ணணும், அவர் அருள் புரிந்தால் தான் அது நடக்கும். இவ்வருள் நீ செய்யில், இதை நீ செய்தால் ராமானுஜரே, நீங்க இந்த ஒரு அனுகிரகத்தை மட்டும் பண்ணால் தரிப்பன், அடியனால் உயிர் தரித்து இருக்க முடியும், இல்லைன்னா வாழ முடியாது. நம்மாழ்வார் எப்படி பெருமாளுடைய குணானுபவம் கிடைக்கலன்னா தம்மால் வாழ முடியாது என்றார். தரியேன் இனி உன் சரணம் தந்து என் சென்மம் களையாயே, அரியேரே என் அம்பர் சுடரே செங்கண் கருமுகிலே எரியே பவளக்குன்றே நாள்தோள் எந்தாய் உனதருளே பிரியா அடிமை என்னை கொண்டாய் குடந்தை திருமாலே தரியேன் இனி உன் சரணம் தந்து என் ஜென்மம் களையாயேன்னார். திருக்குடந்தை ஆறா அமுதாழ்வான் அவர் அனுபவம் கிடைக்கலன்னா என்னால் வாழ முடியாதுன்னார். திருவரங்க தமுதனார் சொல்கிறார், ராமானுஜர் என்ற அமுதத்தின் அனுபவம் கிடைக்கலன்னா என்னால் வாழ முடியாது. இவ்வருள் நீ செய்யில் தரிப்பன், நீங்க அனுகிரகம் பண்ணாதான் தரித்திருக்க முடியும், வாழ முடியும். ராமானுசா, ராமானுசரே, எம் செழும் கொண்டலே. எங்களுடைய கொண்டல்னா மேகம்னு அர்த்தம். செழும் கொண்டல்னா சிறப்பான மேகமா ராமானுசர். மேகம் எப்போதுமே ஏற்றத்தாழ்வு வேறுபாடு இது எதுவுமே பார்க்காது. எல்லோருக்கும் ஒரே மழை பொழிந்து கொண்டே போகும். அதுபோல நிலம், நீர், கடல், மண்ணு இந்த வேறுபாடு எதுவும் இல்லாமல், மேடு பள்ளம் மலை காடு வேறுபாடு இல்லாமல் மேகம் மழை பொழிவது போல ஆணோ பெண்ணோ எக்குலத்தவரோ படித்தவரோ படிக்காதவரோ ஏழையோ பணக்காரரோ யாரா இருந்தாலும் எல்லோருக்கும் அனுகிரகம் பண்ணணும்னு செழும் கொண்டலாக சிறப்பான மேகமாக விளங்கக்கூடிய ராமானுசரே, இந்த ஒரு அனுகிரகம், இந்த மேகமாகிய ராமானுசரை எப்போதும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் பாக்கியம் அதுதான் வேண்டுமே ஒழிய அதுக்கு மேல பகவானுடைய அனுபவத்தை நீங்க வலிய வந்து கொடுத்தாலும் கூட அதை அடிய நாடமாட்டேன் என்று தெரிவிக்கிறார். அதுதான் இந்த பாசுரம். கையில் கனி என்ன கண்ணனை காட்டித் தரிலும் உந்தன் மெய்யில் பிறங்கிய சீரன்றி வேண்டிலன் யான் நிறைய தொய்யில் கிடக்கிலும் சோதிவிண் சேரிலும் இவ்வருள் நீ செய்யில் தரிப்பன் இராமானுசா எம் செழும் கொண்டலே. அதனால உள்ளங்கை நெல்லிக்கனி போல நீங்க கண்ணபிரானையே கூட்டுன்னு வந்து முன்னாடி நிறுத்தினாலும் கூட என் மனசு உங்கள் திருவடிகளையும் உங்கள் திருமேனி அழகு குணங்களையும் தான் நாடி செல்லும். என நரகத்துல சம்சாரம்ங்கிற நரகத்துல தள்ளினாலும் சரி, ஒளிமிக்க வைகுண்ட லோகத்துல சேர்த்தாலும் சரி, அடியன் எங்க இருந்தாலும் ராமானுஜரை அனுபவிச்சு கைங்கரியம் பண்ணக்கூடிய பாக்கியம் வேண்டும். அது தடையில்லாமல் கிடைக்க வேண்டும். அதை நீங்கள் தந்தால்தான் அடியேன் உயிர் வாழ்வேன். மேகம் போன்ற ராமானுசரே அருள்மழை பொழிய வேண்டும்னு பிரார்த்திக்கிறார். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O Ramanuja, the great cloud, even if you show me Lord Krishna as clear as he is, I won't go towards him. Rather, my mind would always love to dwell on the attributes of your divine body. Let me be in the hell, let me be imprisoned in the marshy hell, let me attain the brilliant Vaikuntham. That doesn't matter. I can live only if you grant me this boon என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் ராமானுச நூற்றந்தாதியில சேவா காலம்னு சேவிக்கும் போது அதுதான் நிறைவு பாசுரம். அதுக்கடுத்த மூன்று பாசுரங்களை சாற்றுமறை பாசுரங்கள் என்று சொல்வார்கள். அதனால அடுத்து செழுந்திரை பார்க்கடல் கண்துயில் மாயன் என்று சொல்லக்கூடிய அந்த 105வது பாசுரம். அந்த பாசுரத்துக்குள்ள ஒரு சின்ன விஷயம் இருக்கு. அது என்னங்கிறத அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
கையில் கனி என்ன கண்ணனை காட்டி தரிலும் உந்தன் மெய்யில் பிறங்கிய சீரன்றி வேண்டிலன் யான். கையில் கனி என்ன கண்ணனை காட்டி தரிலும் உந்தன் மெய்யில் பிறங்கிய சீரன்றி வேண்டிலன் யான். நிறைய தொய்யில் கிடக்கிலும் சோதிவில் சேரிலும் இவ்வருள் நீ செய்ய தரிப்பன் ராமானுசாயன் என் செழுங்கொண்டலே. நிறைய தொய்யில் கிடக்கிலும் சோதிவில் சேரிலும் யோவருள் நீ செய்யில் தரிப்பன் ராமானுசாயன் செழுங்கொண்டலே.